கன்னிராசிக்காரர்களுக்கு பணமழை பொழியக்கூடிய குபேரயோகம் ராஜயோகம் என்ற அதிர்ஷ்டகரமான யோகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பு காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை பற்றி பார்ப்போம்.
உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் சூரியன் புதன் சேர்க்கை பெற்று சூரியபுதாதிபத்தியோகம் பலமாக ஏற்படுவது என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத விதத்தில் வியக்கத்தக்க விதத்தில் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான நிகழ்வு ஒன்று உங்களுக்கு பல்வேறு விதங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுத்ததற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லட்சுமிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் புதனோடு சேர்க்கை பெற்று ராஜக்கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற புதன் மற்றும் சூரியன் குரு போன்ற கிரகங்கள் சிறப்பு வாய்ந்த நல்ல பலமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் அலச்சல்களும் மன உளைச்சல்களும் மிகப்பெரிய அளவிலான பணிச்சுமைகளுமில்லாமல் பல்வேறு விதங்களான காரியங்களில் எளிதாக கனக்கச்சிதமாக காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைய உங்களை தேடி வருகிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் புதிதாக உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் அபரிவிதமான வெற்றியோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற அபரிவிதமான நல்லபலன்கள் செவ்வாயின் அமைப்பால் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் கன்னிராசிக்காரர்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த தருணத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் செவ்வாயால் நிறைந்து கிடைக்கிறது. மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. செவ்வாயால் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைய கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சொத்துக்களை வாங்கவோ அல்லது விற்கவோ செய்ய வேண்டுமென்றால் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும் என்பதை செவ்வாய் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். அரசியல் துறை கலைத்துறை மட்டுமில்லாமல் எல்லாவிதமான காரியங்களிலும் விருதுகளும் பரிசுகளும் பாராட்டுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் ஆர்வத்தையும் அதிகரித்துக் கொடுக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் அடுத்தகட்ட உயர்வு இடத்தை நோக்கி பயணிப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை சரியாக துல்லியமாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்தை உச்சம் பெற்ற நிலையில் பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக வியாபாரத்துறை உத்தியோகம் கலைத்துறை தொழில்துறை அரசியல் துறை என மேலும் பல பணிகளிலும் உங்களுடைய தனிதிறமைகளுக்கு மிகப்பெரிய அளவிலான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்திலும் பாராட்டுகளும் பரிசுகளும் பதக்கங்களும் விருதுகளும் கிடைக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகின்ற பணமழை பொழியக்கூடிய குபேர ராஜயோகத்தை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் அபரிவிதமான அதிரடியான கிரகநிலைகளில் மாறுதல்கள் ஏற்படுவதன் காரணமாக நல்லபல நன்மைகளும் சந்தோஷங்களும் இனிமைகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணங்களில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பணமழை பொழியக்கூடிய குபேரயோகம் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாவதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கிரகநிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சிறப்பாக நன்கு திட்டமிட்டு துல்லியமாக கன்னிராசிக்காரர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுகருத்து துளியளவுமில்லை. இந்த தருணத்தில் உங்களுக்கு நவக்கிரகங்களில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் சுக்கிரன் செவ்வாய் ராகு என மேலும்பல பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே பிரம்மாண்டமான வலிமை வாய்ந்த கிரகங்களாக கருதக்கூடிய குரு மற்றும் சனி போன்ற கிரகங்களும் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசிநாதனான புதனை நட்பு கிரகமாக நண்பராக பார்க்கக்கூடிய மனோகாரகரான சந்திரன் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பயணிப்பதோடு மட்டுமில்லாமல் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான இடத்திற்குள் சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் பனிரெண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணிப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. சூரியன் புதன் சந்திரன் குரு போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்கள் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் துடிதுடிப்புடனும் அதிவிரைவிலும் பல்வேறு விதங்களான பணிகளை வெற்றிகரமாக கையாண்டு பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும்.
என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்றவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. சந்திரன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணிக்கும்போது புதன் மற்றும் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உச்சநிலையில் அபரிவிதமான பலத்தோடு பயணிப்பது சிறப்பு. அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் முழுமையான சுபகிரகமான குருவோடு சேர்க்கை பெற்று குருசந்திரயோகத்தை வலுவாக உருவாக்கிக் கொடுப்பதும் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகிறது. எனவே இந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அற்புதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களையும் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிரடியான மாறுதல்கள் கன்னிராசிக்காரர்களான உங்களை இனிதாக நிறைய தேடி வருகிறது. இந்த தருணங்களில் பெருங்கொண்டகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு பலம் சேர்க்கிறார். எனவே தொழில் ரீதியாக வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உருவாக்குகிறது. தனக்காரரான குரு தனஸ்தானமான இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் பண தன லாபங்கள் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் நல்லபல மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான இனிமைகள் நிறைந்த தருணங்கள் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கைத் துணைகளுக்கு இடையே அந்நியோன்னியம் மேலோங்கும். நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் கண்டிப்பாக விலகும். அதுமட்டுமில்லாமல் பணவரவுகள் அதிகரிப்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியம் இருக்காது. ஏதேனும் பழைய கடன்கள் உங்களுக்கு இருந்தால் அதனை அடைத்து நிம்மதி பெற முடியும். உடல்நல ஆரோக்கியம் பலம் பெறும். எதிரிகளின் தாக்கங்கள் குறையும். எதிரிகள் நண்பர்களாக மாறுவார்கள். அவர்களால் உங்களுக்கு சாதக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். குரு பார்த்தால் கோடிகோடியான தோஷங்கள் விலகும். கோடிகோடியான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டாகும் என்று போற்றக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தையும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் ஆறாம் இடமான யோகஸ்தானத்தையும் பலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார். இந்த தருணங்களில் நியாயஸ்தராக நீதிமானாக வலிமை வாய்ந்த கிரகமாக உழைப்புக்குகாரணகர்த்தாவான சனி உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் திருக்கணிதத்தின்படி நுழைந்து பயணிக்கிறார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலத்துடன் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
ராகுவின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நிச்சயமாகவே சந்திக்கலாம். இந்த தருணங்களில் வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்கள் என அனைவரின் எண்ணிக்கைகள் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் அவர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகளும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் எதிர்பாராத விதத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதால் கண்டிப்பாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் அதீதமாக மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களை தேடி வருகிறது. கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான கடுமையான பொறாமைகளை போட்டிகளை சூழ்ச்சிகளை சிறப்பாக கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான நேரமாக இந்த தருணம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் ராகு அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு யோகஸ்தானத்தை முற்றிலுமாக பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் நல்லபல பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறை உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிர்ஷ்டயோக பலன்களை இனிதாக நிறைய சந்திக்கின்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது உங்களுக்கு அலைச்சல்களை ஏற்படுத்தலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியான விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்தல் நல்லது. வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்ற கற்பனையான பயம் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவற்றை தவிர்த்து துணிச்சலோடு தைரியத்தோடு உங்களுடைய பணிகளை கையாளும்போது கேதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலங்களிலிருந்து மீள முடியும். கேதுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணங்களை சற்று விழிப்புணர்வுடன் பயன்படுத்திக் கொண்டால் அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.